Hello everyone, 10th standard Tamil படைப்புகளும் ஆசிரியர் பெயர்களும். அன்னை மொழியே பாவலரேறு பெருஞ்சித்திரனார். காலக்கணிதம் கண்ணதாசன். பரிபாடல் கிருந்தையார். மேகம் நாகூர் ரூமி. காசிகாண்டம் அதிவீரராம பாண்டியர். முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் குமாரகுருபரர். திருக்குறள் திருவள்ளுவர். திருவிளையாடற் புராணம் பரஞ்சோதி முனிவர். கம்பராமாயணம் கம்பர். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். தேம்பாவணி வீரமாமுனிவர். அக்கரை கல்யாண்ஜி. பட்டப்பெயரும் சிறப்பு பெயர்களும். ஆசிரியர்களுடைய பட்டப்பெயர்களும் சிறப்பு பெயர்களும். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். மொழி ஞாயிறு தேவநாய பாவாணர். கவியரசு கண்ணதாசன். சீவலராமன் அதிவீரராம பாண்டியன். கி. ராஜநாராயணன். கல்வியின் பெரியவர் கவிச்சக்கரவர்த்தி கம்பர். பெருநாவலர் முதற்பாவலர் பொய்யின் புலவர் திருவள்ளுவர். எஸ்மத்து சந்நியாசி தூயதுறவி வீரமாமுனிவர். சிலம்புச் செல்வர் ம. பொ. சிவஞானம். இசை பேரரசி MS Subbulakshmi. நூலின் பெயர், நூலின் சிறப்பு பெயர். பரிபாடல், ஓங்கு பரிபாடல், நறுந்தொகை, வெற்றிவேட்கை, கம்பராமாயணம், இராமாவதாரம், சிலப்பதிகாரம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், சிலப்பதிகார மணிமேகலை, இரட்டை காப்பியம். Okay, thank you.